வர்ம சிகிச்சை இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட்டாக நம்ம பார்க்குறோம்னா, இந்த தோஷங்கள் ஆரம்பித்து இந்த வர்மங்கள் வரை நம்மளுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கின்ற வரை நமக்கு எந்த நோயுமே வராது. கோவிட்னால பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடியவர்களுடைய அறையிலேயே நீங்க இருந்தாலும் கூட உங்களுக்கு நோய் தொற்று வராது. இந்த சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கும்.
சரி
கைகளில் சிறப்பு புள்ளிகள்ல இருக்கக்கூடிய சக்திகளை தூண்டச் செய்வது வர்ம சிகிச்சைன்னு நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அது கிடையவே கிடையாது.
சரி.
தசை பிசகிருச்சுன்னா வர்மம் பண்ணலாம், முட்டு எலும்புகள் தசை நார்கள் விலகிருச்சுன்னா வர்மம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இன்னைக்கு புற்றுநோயை கூட வர்ம சிகிச்சை மூலமாக குணமாக்க முடியும். ஆனால் அனுபவத்தின் மூலமாகத்தான் நாடி பரிசோதனை அப்படிங்கிறத ஒருத்தர் பண்ண முடியும்.
பார்க்க
அப்போ நாடி பரீட்சையால ஒரு மனிதனுடைய நோயையோ அல்லது மற்ற விஷயத்தையோ கணிக்க முடியுமானா 100%. மூச்சு வாங்கலை, நல்லா தூங்குறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ஒன்றுமே இல்லை சார், ஷீஸ் ஆல் ரைட். நான் சொன்னேன் 20 மினிட்ஸ் நீ லேட் பண்ணால் இவங்க உயிர் போயிடும், நீ கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்னு.
அந்த அளவுக்கு தெரியுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிரபலமான டாக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவர்மா ஹாஸ்பிட்டல்ஸினுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன் நம்ம கூட இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இந்த வர்ம சிகிச்சைகள் எடுத்துட்டோம்னா இப்போ 108 புள்ளிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து கரெக்டாக பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் தீர்வாக அமையுது. ஒருவேளை சரியாக பண்ணாத பட்சத்தில் பிரச்சனைகள் இன்னும் அதிகப்படியாக இல்லை வேறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வர்ம சிகிச்சையை பற்றி எங்களுக்காக சொல்லுங்கள்.
வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது பொதுவாக நம்ம உடம்புல ஒரு பொருள் நம்ம சாப்பிட்றோம்னா, இன்னைக்கு ஒரு லட்டு சாப்பிட்றோம், அது முதல்ல வாதம் பித்தம் கபத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
ம். சரி.
அடுத்து அது 6 தாதுக்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
ம்.
நம்முடைய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம்.
ம்.
இதில் மாற்றங்கள் வந்த உடனேயே நம்மளுடைய 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்களில் ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும்.
ஓ.
இதன் பிறகு நம்முடைய அவயங்கள்னு சொல்லுவோம், அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய 5 லேயர் ஆஃப் எனர்ஜி நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இதில் ஒரு மாற்றம் வரும்.
சரி.
கடைசியாக நம்முடைய வர்மங்களில் ஒரு மாற்றம் வரும். ஸோ இந்த ஆர்டர் வந்து இப்படி தான் வரும்.
ம். சரி
ஸோ தோஷங்கள், தாதுக்கள், சக்கரங்கள், அவயங்கள், வர்மங்கள்.
சரி.
இந்த 5 விஷயங்கள்ல வரக்கூடிய நோய்கள், இந்த நோயும் நம்ம உடம்புல இப்படி தான் வரும். முதல்ல வெறும் வாதப்பித்த கபமாக தான் இருக்கும், அப்புறம் தாதுக்கள்ல வரும், அடுத்து சக்கரங்களுக்கு போகும், அடுத்து அவயங்களுக்கு போகும், கடைசியாகத்தான் வர்மங்களை பாதிக்கும்.
சரி. பாதிக்கும். ம்.
அப்ப ஏன் வந்து வர்ம சிகிச்சை இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட்டாக நம்ம பார்க்குறோம்னா, இந்த தோஷங்கள் ஆரம்பித்து இந்த வர்மங்கள் வரை நம்மளுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கின்ற வரை நமக்கு எந்த நோயுமே வராது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு கோவிட்னால பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடியவர்களுடைய அறையிலேயே நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு நோய் தொற்று வராது. இந்த சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கு.
சரி. ம் ம் ம்
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சாதாரண மாரடைப்பு வந்து இறந்து போறவங்களும் இருக்காங்க. ஒரு 99% மாரடைப்பு வந்து உயிரோடு இருக்கவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
காரணம் என்னன்னா அவங்களுக்கு இந்த சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கும். அப்போ வர்மங்கள்ல வந்து நம்ம நேரடியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு நோயை மாற்ற முயற்சி பண்றோம்னா அப்போ நோய் தீவிரம் எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமாம்,
ஸோ வர்மங்களை நம்ம மாற்றம், அந்த சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய முயற்சிகளை நம்ம செய்யும் போது அப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு அப்படியே பின்னாடி வரும்.
வரும்.
வர்மங்கள்ல இருக்கும் மாற்றம் அவயங்களுக்கு வரும், சக்கரங்களுக்கு வரும், அடுத்து தாதுக்களுக்கு வரும், கடைசியில் தோஷத்துக்கு வரும்.
சரி
ஸோ வர்ம சிகிச்சை அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னா, கைகளில் சிறப்பு புள்ளிகளில் இருக்கக்கூடிய சக்திகளை தூண்டச் செய்வது வர்ம சிகிச்சைன்னு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது கிடையவே கிடையாது.
சரி. ஓ
வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது சமணம், சோதனம், காயக்கல்பம், வர்மம்னு சொல்லக்கூடிய 4 ஸ்டேஜில் அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணணும். தசை பிசகிருச்சுன்னா வர்மம் பண்ணலாம், முட்டு எலும்புகள் தசை நார்கள் விலகிருச்சுன்னா வர்மம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
சரி. ம்.
ஆனால் அப்படி கிடையாது.
கிடையாது.
இன்னைக்கு புற்றுநோயை கூட வர்ம சிகிச்சை மூலமாக குணமாக்க முடியும்.
ம்
இன்றைக்கு சக்கரை நோயை வர்ம சிகிச்சைகளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த ப்ராசஸ் இங்கிருந்து ஆரம்பிச்சு அங்கே போய் சேரணும், இல்லை அங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே வந்து சேரணும். இந்த ப்ராசஸ் படி நம்ம முறையாக செஞ்சோம்னா நல்ல மாற்றங்களை நம்ம அடைய செய்ய முடியும்.
ம். சரி.
வர்ம சிகிச்சைகள் முதலுதவி சிகிச்சைகள் போல உடனே வலி குறைவதற்கு உதவி செய்யும், அதுல சந்தேகமே இல்லை.
இல்லை,
கை தூக்க முடியாம ஒருவர் வரும்போது நம்ம மருத்துவமனையில வர்மம் கொடுக்கும்போது 20 நிமிடத்துல அவரோட கையை தூக்குற அளவுக்கு அவரோட வலிகள் குறைந்து போறதை நம்ம பார்க்கலாம்.
பார்க்க முடியும். ம்.
ஆனா அது ஒரு தற்காலிக முயற்சி.
சரி.
இந்த ப்ராசஸை நீங்க பண்ணீங்கன்னா, சமணம், சோதனம், காயகல்பம், வர்மம்ங்கிற அந்த ப்ராசஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க தசைநார் கிழிந்து போயிருந்தாலும் உங்களுடைய கைகளுடைய இயக்கத்தை சீராக்குவதற்கான வழிமுறைகளை நம்ம செய்ய முடியும்.
ம் ம்
ஆனா ஜஸ்ட் வர்மம் பண்ணோம்னா அன்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க. நிச்சயமா ஒரு வாரம் 10 நாளைக்கு வலி பெருசா இருக்காது. ஆனா அதன் பிறகு வலிகள் மீண்டும் வரலாம்.
ம்.
அதனால வர்ம சிகிச்சையுடைய அர்த்தம் வெறும் வெளிப்புறமாக செய்யக்கூடிய சிகிச்சைன்னு கிடையாது. மொத்த உடலுடைய சக்தி ஓட்டத்தையும் சீராக்குகின்ற சிகிச்சை தான் வர்ம சிகிச்சை.
பொதுவாக இந்த நோய் கண்டறியும் முறை அப்படின்னு எடுத்துக்கும் போது எவ்வளோ அசஸ்மெண்ட் இருந்தாலும், எவ்வளோ டெஸ்ட்லாம் நீங்கள் பார்த்தாலும் தாய் அசஸ்மெண்ட், அதாவது மதர் அசஸ்மெண்ட் அப்படின்னா நாடி பரிச்சயம் தான். நீங்கள் வந்து நாடி பரிசோதனை பார்த்து தான் ஒரு நோயினுடைய தன்மை என்னவா இருக்குது அப்படின்னு, இது இருக்கா அது இருக்கான்னு அதை வச்சு தான் நீங்கள் வந்து கேள்விகளே கேட்பீங்க. அதை வச்சு ஆமாம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பேஷண்ட் சொல்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நாடி பரிசோதனைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, இந்த நாடி பரிசோதனையில் எப்படி நீங்கள் அதை வந்து கண்டறியறீங்க டாக்டர்?
சரி, பொதுவாக நாடி பரிசோதனை அப்படிங்கிறதுக்கு கணக்கு மாதிரி அடிப்படையான தத்துவங்கள் உண்டு. ஆனால் அனுபவத்தின் மூலமாகத்தான் நாடி பரிசோதனை அப்படிங்கிறத ஒருத்தர் பண்ண முடியும்.
பார்க்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆடிட்டர் ஒரு முறை என்னை பார்க்க வந்தார். அவருக்கு பசி இல்லை, உடல் சோர்வு.
சரி.
அவருடைய நேரத்தை அவர் அதிகமாக அவரோட கிளையன்ஸோட செலவு பண்ணணும். ஆனால் அவரால் பண்ண முடியல.
ம். சரி.
அப்போ ஒரு நாள் என்னை பார்க்க வந்துட்டு, சார் எனக்கு கொஞ்சம் நாடி பாருங்க அப்படின்னாரு. பொதுவாக என்னுடைய நாடி பரீட்சைங்கிறது நான் காலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரையிலும் தான் நாடி பார்ப்பேன். நம்ம மருத்துவமனையில் ஆமாம் காலம் இருக்குது.
ம். அதுக்கும் ஒரு காலம் இருக்கு.
இப்போ என்னோட அப்பாயின்மெண்ட் அப்படின்னு வரும்போது நம்ம மருத்துவமனையில் மார்னிங் 5லேருந்து 8 தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுப்போம்.
ஓ.
நாடிக்காக உள்ள பிரத்யேக அப்பாயின்மெண்ட். 8 மணிக்கு மேலே நான் நாடி பார்க்க மாட்டேன்.
சரி.
அப்போ அந்த காலை நேரத்தில் ஒரு நாள் அவரை வர சொல்லி நாடி பார்க்கும்போது நான் அவருக்கு சொன்னேன், இல்லைங்க உங்களுக்கு வந்து குடல் பகுதியில் புற்றுநோய் வருகிறது, நீங்கள் வந்து உடனடியாக போய் இதற்கான பரிசோதனைகள்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன்.
சரி. ம். ம்.
அவங்க பையன் ஒரு மருத்துவர். அவர் வந்து என்ன சொல்கிறீங்க, எங்கள் அப்பா நல்லா இருக்காரு, எந்த ப்ராப்ளமும் இல்லை, வெயிட் லாஸ் ஆகலை, is all right, and blood test எல்லாம் பண்ணிட்டோம், நார்மல் அப்படின்னு. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் சொல்கிற பரிசோதனையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் நோய் இருந்தால் உடனே சிகிச்சை கொடுக்கலாம், நோய் இல்லைன்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
கண்டிப்பா
ஸோ இதை பண்ணுங்க அப்படின்னு. அவருக்கு பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் அவர் தந்தையோட ஒரு இல்லை சார் சொன்னால் தப்பாகாது, நீங்கள் வாங்க பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு உடனே காலையில் 4:30 மணிக்கு என்னை பார்த்தாங்க. 8:30 ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஈவினிங் 6 மணிக்கு வராங்க. அவருடைய பெருங்குடலில் 13 சென்டிமீட்டர் அளவுக்கு ஆரம்ப நிலை புற்றுநோய். அப்போ நாடி பரீட்சையால் ஒரு மனிதனுடைய நோயையோ அல்லது மற்ற விஷயத்தையோ கணிக்க முடியுமானா 100% முடியும்.
முடியும். ம்.
அதே போல் இன்னொரு அம்மா என்னை பார்க்க வந்திருந்தாங்க கோயம்புத்தூரில்.
ம்.
அவங்க வரும்போது எந்த ஃபிசிக்கல் சிம்டமும் இல்லை, நார்மல்.
சரி.
ஃபஸ்ட் டைம் என்னை பார்க்க வராங்க. நாடி பார்த்துட்டு நான் சொன்னேன், அம்மா இல்லை, உங்களுடைய இதயத்தில் ஒரு அடைப்பு இருக்குது, அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, அடுத்த 20 நிமிஷத்தில் நீங்கள் உடனே மருத்துவமனைக்கு போயிடணும்.
ம். ம்.
அவங்க ஒரு VVIP, பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம் கோயம்புத்தூரில் வச்சுருக்காங்க.
சரி.
அவங்க வந்து அவங்க ஃபேமிலியில் அவங்க ஹஸ்பண்ட் உடனே சொன்னார், என்ன சார் அம்மா நல்லா இருக்காங்க, மூச்சு வாங்கலை, நல்லா தூங்குறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ஒன்றுமே இல்லை சார், ஷீஸ் ஆல் ரைட் அப்படின்னு. நான் சொன்னேன், 20 மினிட்ஸ் நீ லேட் பண்ணால் இவங்க உயிர் போயிடும், நீ கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்னு.
ம். அந்த அளவுக்கு தெரியுது.
சரி, உடனே அவங்க கூட்டிகிட்டு போனாங்க.
ஓ.
அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரபலமான தனியார் மருத்துவமனையோட ஓனர்ஸ்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. எமர்ஜென்சி கூட்டிகிட்டு போயிட்டு, இல்லை சார் சொல்லிட்டாரு நீங்கள் செக் பண்ணுங்கன்னு பார்க்கும்போது உடனே ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லி அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணி பார்க்கும்போது 2 இடங்களில் 99% பிளாக்.
ம். அடைப்பு.
அப்புறம் அந்த மருத்துவமனையுடைய மிகப்பெரிய இதய மருத்துவர் அவர் அடுத்த நாள் காலையில் கோயம்புத்தூரில் என்னை வந்து பார்த்து, இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, இந்த டெக்னிக் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கற்றுக் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னாரு.
ம். ம். ஆங்கில மருத்துவர் கேட்குறாரு.
ஆமாம், அவர் வந்து 70 வயசு அவருக்கு.
ஓ.
இன்னைக்கு பெரிய ஆட்கள் எல்லாருக்கும் இதய அறுவை சிகிச்சை அவர் தான் நம்ம ஊரில் பண்ணியிருப்பார்.
அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அது தெரிஞ்சதுன்னா.
அவர் என்கிட்ட கேட்டார். நான் அப்போ சொன்னேன், அப்போ நீங்கள் உங்கள் தொழிலை விட்டுட்டு 2 வருஷம் என்கிட்ட அப்ரண்டிஸாக வாங்க சார், நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓ.
விளையாட்டுக்கு சொன்னேன். பட் எதுக்கு சொல்கிறேன்னா, நாடி பரீட்சை அப்படிங்கிறது வந்து மனிதனுடைய ஆயுள் எல்லாத்தையுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பரீட்சை.
ம். கரெக்ட்.
துரதிருஷ்டவசமாக எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்போ வேணால் நாடி பார்க்கலாம், நாடி பார்த்தா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
பார்க்கலாம். ம்.
நோய்த்தன்மையை அவ்வளவு விவரமாக நாடி சொல்லிடும். ஒரு மனிதனுடைய தூக்கம், அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு ஜீரண மண்டலம் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஹார்ட் எப்படி இருக்கு, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு.
சரி,
இதே மாதிரி தான் ஒரு அம்மா வந்து என்ன ஒரு நாள் காலையில் வந்துட்டு நாடி பார்க்கணும் அப்படின்னு வந்திருந்தாங்க. நோயை பற்றிலாம் நான் சொல்ல மாட்டேன், சாரே கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நாடி பார்க்கும்போது அவங்களுக்கு தூக்கமின்மை நோயினால் இருக்காங்கன்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு.
இப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏன்னா நமக்கு ஹெல்த் அசஸ்மெண்ட் அவங்க கோஆப்ரேட் பண்ணல. எனக்கு அந்த காலை நேரங்களில் அந்த கேஷீட் பார்க்குறதுக்கெலாம் டைம் இருக்காது, நாடி பார்க்குறது மட்டும்தான். அப்போ வந்த உடனே கேட்டேன், நீங்கள் வந்து என்னை பரிசோதனை பண்ண வந்திருக்கீங்களாம்மா அப்படின்னு கேட்டேன்.
ம்
அவங்க ஹஸ்பண்ட் உடனே பயங்கரமாக சிரிச்சார்.
ம்
ஆமாம் சார், எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஏன்னா இவங்க தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுறாங்க.
ம் ம்
யாருக்கெல்லாம் பெர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனநிலையும் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது.
தூக்கம் வராது.
அவங்க அந்த மனநிலையில் இருக்காங்களான்னு கேட்கும்போது she said S.
ம்
நீங்கள் வந்து எனக்கு என்ன சொல்லி மருந்து கொடுத்துருந்தாலும் சார் நான் வந்து வாங்கியிருக்கவே மாட்டேன், ஆனால் நீங்கள் இதை வச்சு இப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
ம் தெரியாது. ம்
அதே போல் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து அவங்க வயிற்றுல என்ன குழந்தைன்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னு வந்தாங்க நாடி பார்த்து.
ம் ஓ.
அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், அம்மா இது வந்து சட்டப்படி தப்புமா, செய்யக்கூடாது, உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், ஆனால் உங்கள் ஃபாதர் எனக்கு தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்னு அவர்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆண் குழந்தை, ஆனால் குறை பிரசவமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் 6 மாதத்துக்கு மேலே அந்த பொண்ணை வேலைக்கு அனுப்பாதீங்க, வீட்டில் வச்சிங்க அப்படின்னு.
ம் சரி சரி சரி.
கரெக்டாக ஆண் குழந்தை 6 மாதம் 17 நாளில் அந்த பொண்ணுக்கு வந்து
குறை பிரசவம்.
குறை பிரசவம் ஆகிற மாதிரி வாட்டர் பிரேக் ஆச்சு.
ஓ.
உடனே போய் நான் முன்னாடியே சொல்றதுனால அவங்க தந்தையார் என்ன பண்ணிட்டாரு, பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனையில் இவங்களை உடனே தேவையான வசதிகளோடு பண்ணி அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் நியோனேட்டல் கேர்ல இருந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை வெளியில் வந்துட்டா.
ம் ம்
He's all right now. So இந்த மாதிரி விஷயங்களும் நாடிகள் மூலமாக நம்ம சொல்ல முடியும்.
okay. பொதுவாக இந்த ஆயுர்வேத சிகிச்சை வந்து இந்த மருத்துவம் நீங்கள் ஒரு 20 ஜென்ரேஷன் வந்து கடந்து இதை தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் 25 வருஷம் இருக்கீங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நோயாளிகள் அப்படின்றத தாண்டி நான் ஒரு நல்ல விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய சேவையை நீங்கள் வந்து செஞ்சுட்ருக்கீங்க டாக்டர். அப்படி இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃப்யூச்சரில் உங்கள் லைஃப் ஸ்டைல் இப்படி அமைச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டேக் ஹோம் மெசேஜாக என்ன கொடுப்பீங்க?
முதல்ல வந்து நோயை பார்த்து பயப்படக்கூடாது.
சரி.
இன்னைக்கு ஒரு டாக்டர் கிட்ட ஒரு தொந்தரவுன்னு போகிறோம், அவங்க ஒரு நோயோட பேர் சொல்லும்போது ஐயோ இந்த நோய் எனக்கு வந்துருச்சாங்கிற பயமே நமக்கு நோயை அதிகப்படுத்துது.
ம் படுத்து.
ரெண்டாவது, உடம்புல வரக்கூடிய நோயை 99% நம்மால் தடுக்க முடியும்.
சரி.
ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது நமக்கு பாசிபிள்.
ஓகே.
இதையும் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, பிரக்ஞாபராதம்னு சொல்லுவோம். பிரக்ஞாபராதம்னா தெரிஞ்சே தப்பு செஞ்சு அதோட தண்டனையை அனுபவிக்கிறது.
அனுபவிக்கிறது.
இன்னைக்கு நம்ம எல்லாருமே அந்த நோயில தான் இருக்கோம். அப்போ எதெல்லாம் செஞ்சால் நோய் வரும்னு மருத்துவர்கள் அட்வைஸ் பண்ணுறாங்களோ அந்த விஷயங்களை தவிர்க்க அல்லது குறைக்க முடியுமான்னு பாருங்க. தண்ணீர் ஒரு மிகப்பெரிய மருந்து, மூச்சுக்காற்று ஒரு மிகப்பெரிய மருந்து.
சரி.
ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணீர், ஒரு நாளைக்கு குறைந்தது 30 நிமிடம் பிராணாயாமம், 15 நிமிடம் மனப்பயிற்சி.
சரி.
இந்த விஷயங்களை நம்மளால செய்ய முடியும்னா நோயற்ற வாழ்க்கை சாத்தியம்தான்.